வணக்கம். இன்றைய காணொளியில் செல்லப்பிராணிகளை வளர்க்குறவங்க குழந்தைகளை எப்படி பாதுகாப்பாக செல்லப்பிராணியோட விளையாட விடலாம் அப்படிங்கிறத பற்றினது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு முக்கியமாக சொல்லித்தர வேண்டிய விஷயம் வந்து செல்லப்பிராணிகளோட உணர்வை பற்றி. அப்போ தான் அந்த குழந்தைகள் விளையாடும் போது அங்கே ஒரு ஆரோக்கியமான சூழல் இருக்கும். அப்போ வந்து முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது, ஒரு செல்லப்பிராணிங்கிறது ஒரு பொம்மை கிடையாது. அது வந்து ஒரு உணர்வுள்ள ஒரு ஜீவன். அப்போ அதுக்கான மதிப்பை குழந்தைகளும் பெரியவர்களும் கொடுத்தாதான் அந்த வீட்டில் ஒரு ஆரோக்கியமான சூழல் அந்த செல்லப்பிராணிக்கும் கிடைக்கும். அதன் கூட வளரப்போகிற குழந்தைக்குமே ஒரு ஆரோக்கியமான மனநிலை இருக்கும். இப்போ வந்து நம்ம முதல்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, செல்லப்பிராணிக்குன்னு ஒரு இடத்த நம்ம வீட்டில் நம்ம ஒதுக்கி வைக்கிறோம். அதாவது அது வீடு ஃபுல்லாக நம்ம கூட்டி சுற்றிட்டு வந்தாலுமே அவங்களுக்கான இடம்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். அவங்க படுக்கையாக நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை அவங்களுக்கான பெட்ஷீட் மாதிரி இருந்தாலும் சரி, கிரேட் மாதிரி இருந்தாலும் சரி, அந்த இடம் அவங்களுக்கானது. அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி வந்தாலுமே அங்கே போய் உட்காந்துக்கு ஒரு பந்து கொடுக்குறோம், ஒரு விளையாட ஒரு சாப்பிட ஒரு பொருள் கொடுக்குறோன்னா மகிழ்ச்சியாக கொண்டு போய் அந்த இடத்துல வச்சுக்கிட்டும் அவங்க சாப்பிடுவாங்க, பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஒரு பயம் வந்தாலும் டக்குன்னு போய் அவங்க அந்த இடத்துல தான் உட்காருவாங்க. என்னதான் நம்ம வந்து அவங்களுக்கு அரவணைப்பாக இருந்தாலுமே அவங்க வந்து அந்த இடத்துல ஓடி போய் உட்கார்றத அவங்க விரும்புவாங்க. அப்போ வந்து அப்படிப்பட்ட ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸை நம்ம குட்டிகளுக்காக நம்ம கண்டிப்பாக தரணும். அப்போது அந்த ப்ரைவேட் ஸ்பேஸை மதிக்கிறதுக்கும் நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரணும். இப்போ சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நாய்க்குட்டிகளுக்காக நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற கட்டிலில் போய் உட்காருவாங்க, அதோட மெத்தையில் போய் அவங்களும் படுத்துக்குவாங்க, எல்லாம் செய்வாங்க. கேட்டால் வந்து நம்ம பார்க்கும்போது கூட அந்த குட்டி அதை வந்து எதுவும் தடுக்கிற மாதிரியோ விரும்பாத மாதிரியோ எதுவும் தெரியாது. ஆனால் இது வந்து அந்த குட்டிக்கு ஒரு வகையில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு கை குழந்தையா இருக்க அந்த குழந்தை போய் அந்த இது பக்கத்தில் படுக்குது, அது உருண்டு போய் அது பக்கத்தில் படுத்துருக்குன்னா அது வேறு விஷயம். ஒரு 2 வயசு ஒரு வயசு கடந்து இருக்கிற குழந்தைகளை நம்ம கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி நாய்க்குட்டியோட இடத்தை பயன்படுத்துவதை வந்து தவிர்க்கணும். அது அவங்களுக்கான இடம் அப்படிங்கிறத நம்ம புரிய வச்சிடணும். அதே மாதிரி நாய்கள் வந்து உணவு சாப்பிடும்போது அதை வந்து எந்த வகையிலுமே அந்த உணவை பிடிச்சி இழுக்கிறதோ, அவங்களுடைய ஃபுட்பாலை பிடிச்சி இழுக்கிறதோ, விளையாட்டுத்தனமாக செய்கிறோனோ எதுவுமே செய்யக்கூடாது. இது கண்டிப்பாக வந்து ஒரு அக்ரெஷனை வந்து உருவாக்கலாம், பயத்தை உருவாக்கலாம். நம்ம உணவு பறிப்போகுது அப்படின்ற ஒரு பயம் வந்து நாய்க்கு வந்தால் அது என்ன செய்யும், ரியாக்ட் பண்ணும், குறைக்கும், இல்லை டக்குன்னு கவ போகலாம். அது வந்து தேவையில்லாத ஒரு சங்கடத்தை வந்து உருவாக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளையாடுறோன்ற பேரில் நாய்களோட வாலை பிடிச்சி இழுக்கிறதோ, காதை பிடிச்சி இழுக்கிறதோ, இந்த மாதிரி விஷயங்களை அறவே தவிர்த்திடணும். குழந்தைகள் முக்கியமாக நாயோட முதுகில் ஏறி உட்கார்றதுக்கான முயற்சியெல்லாம் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. நாய்களோட ஃபிசிக்கல் மென்டல் ஸ்பேஸை வந்து கண்டிப்பாக நம்ம மதிக்கணும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து அவங்க நாயை பிடிச்சி சீண்டுவாங்க. நீ வேணாம், நீ போ, நான் பக்கத்து வீட்டு நாயை கூப்பிட்டுக்கிறேன், எதிர் வீட்டு நாயை கூப்பிட்டுக்கிறேன், இந்த மாதிரிலாம் வந்து பேசுவாங்க. அப்போ வந்து எதிர் வீட்டு அந்த நாய்ங்கிறது அந்த நாயோட பேரை சொல்லின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்களை கூப்பிட்டுக்கிறேன், நீ வேண்டாம் அப்படின்னு. இது வந்து அந்த நிமிடம் அந்த தன்னுடைய பெட் வந்து குறைச்சி எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி விஷயங்களே உங்களுக்கு பார்க்க வந்து சிரிப்பாக கூட இருக்கும். அது வந்து மகிழ்ச்சியாக ரசித்து கூட திரும்ப திரும்ப செய்வாங்க. ஆனால் அதுக்கு அது எப்பேற்பட்ட பாதிப்பை உருவாக்கும். ஒரு பேச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அந்த குழந்தை வந்து அவங்க அம்மா வந்து அதே மாதிரி சீண்டினாங்கன்னா அந்த குழந்தைக்கு எப்படிப்பட்ட வேதனையாக இருக்கும். அதை தான் நம்ம சொல்லி நம்ம குழந்தைங்களுக்கு புரிய வைக்கணும். ஆனால் இந்த தவறு நடக்கிற சூழல் பார்த்திங்கன்னா, பெரும்பாலும் அந்த வீடுகளில் அந்த குழந்தைய அப்படி சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க பெரும்பாலும். அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி நீ வேணாம் போ, நான் அந்த பாப்பாவை எடுத்து வச்சுக்கிறேன், இந்த பாப்பாவை தூக்கிக்கிறேன், அந்த பாப்பாவை வளர்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சில பேர் வீட்டில் சும்மா குழந்தைய சீண்டுவாங்க விளையாட்டுக்கு. ஆனால் இந்த மாதிரி விளையாட்டுகள்லாம் உண்மையிலேயே தவிர்க்கப்படணும். நம்ம குழந்தையாவது ஒரு கட்டத்தில் சரி போ நீ வளர்த்துக்கோ அப்படின்ட்டு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது அதுக்கு மேலே. ஆனால் நாய்கள் என்ன செய்யும்? அப்போ நாய்களுக்கு என்ன ஆகுன்னா, ஐயோ நம்மளை வேண்டான்றாங்க அப்படின்ற விஷயம் நாய்க்கு எதுவும் புரியாது அப்படி கிடையாது. ஏன்னா அது புரியறதுனால தான் அது ரியாக்ட் பண்ணுது. அந்த ரியாக்ஷனை ரசித்து தான் இவங்க ரிப்பீட் பண்ணுறாங்க. அப்போ நாய்களுக்கு புரியும். நம்ம வந்து அந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்களை நாய்களுக்கு சொல்லி சீன்றதோ, அதை பார்த்து ரசிக்கிறதோ அந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது. அது இமோஷ்னலாக அவங்களுக்கு பெரிய பாதிப்பை உண்டாகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான நாய்களுக்கு வந்து ஒரு சோகம் வந்து அவங்க கண்ணிலேயே கூட வந்து இழையோடி இருக்கும். இதை நம்ம கவனித்து பார்த்தோம்னா கண்டிப்பாக தெரியும். நாய்களுக்கு நம்ம தர வேண்டியது ஒரு ஆரோக்கியமான சூழல். அப்போ வந்து நம்ம இந்த மாதிரியான வெறுப்பேற்றுற விஷயங்கள் விளையாட்டாக தான், ஆனால் அதெல்லாம் தவிர்த்திடணும். நீ வேண்டாம் போன்னு சொல்கிறது அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்திடணும். குறிப்பாக அதே மாதிரி அவங்களுடைய பொம்மைகளை வந்து பிடுங்கி இழுத்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கக்கூடாது, ஒழிச்சு வைக்கக்கூடாது. நம்ம அதை விளையாட்டாக செய்கிறோங்கிறத புரிகிற மாதிரி செய்யலாம். இப்போ டக்கு விளையாட கூப்பிடுறாங்களா, நம்ம டக்கு விளையாடலாம். பொம்மையை அவங்களே நம்மக்கிட்ட கொடுத்து விளையாட கூப்பிடுறாங்க, ஸோ நம்ம அதை விளையாடலாம். அந்த பொம்மையை ஒழிச்சு வச்சு கண்டுபிடி அப்படின்ற ஒரு விளையாட்டை வந்து நம்ம விளையாடுவோம். அது வேற. இப்போ ஃபெச் பண்ணுறதுக்கு வந்து கொண்டு வான்னு தூக்கி போட்டு கொண்டு வர சொல்கிறோம், இல்லை ஒழிச்சு வச்சு அதை கண்டுபிடின்னு சொல்கிறோம். இதெல்லாம் விளையாட்டுன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதை எடுத்து வச்சுக்கிட்டு நான் உனக்கு தரவே மாட்டேன் அந்த மாதிரிலாம் சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பாக அந்த செல்லப்பிராணியோட மனநிலை பாதிக்கும். அது மட்டுமே இல்லை, அந்த குழந்தைக்கும் விரும்பத்தகாத பண்பாக இந்த மாதிரி சீண்டி பார்க்குற விளையாட்டு, சீண்டி பார்க்குற விஷயங்கள் இதெல்லாம் வந்து அதை ரசிக்கிற மனோபாவம் வந்ததுன்னா தேவையில்லாமல் இதை வந்து தொடர்ந்து செய்வாங்க. இதுவும் ஒரு ஆரோக்கியமான சூழல் கிடையாது. அப்போது ஒரு செல்லப்பிராணி ஒரு வீட்டில் வந்து நல்லா வளரணும் அப்படின்னு சொன்னோன்னா அதோடைய ஃபிசிக்கல் நீட்ஸ் எப்படி நம்ம கவனிக்கிறோமோ, எப்படி நம்ம சரியாக உணவு கொடுக்குறோமோ, எப்படி சரியாக அவங்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்கிறோம், உடம்பு பிரச்சனை வந்ததுன்னா எப்படி அவங்களுக்கான வேக்சினேஷன்ஸை முறையாக போடுறோம், டிவார்ம் பண்ணுறோமோ, அதே மாதிரி கண்டிப்பாக அவங்களுடைய இமோஷ்னல் நீட்ஸை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு வந்து அரவணைப்பு தேவை. அவங்களோட தினம் விளையாடினா அவங்க வந்து மென்டல் ஸ்டிமுலேஷன் கிடைக்கும். நம்ம அவங்க கூட செலவு பண்ணுற நேரம் வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. நமக்கு அது ஒரு நாளோட சிறு பங்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி, ஆனால் அவங்களுக்கு தான் அது அன்றைய நாளையே வந்து வெற்றிகரமாக ஆக்குதுன்னு சொல்லலாம். அந்த நாளே அவங்களுக்கு அதுதான், அந்த விளையாட்டு நேரம் தான்னு சொல்லலாம். அப்போ அந்த நேரத்தை வந்து நம்ம பாதுகாப்பானதாக மட்டும் இல்லாமல் அவங்களுடைய இமோஷ்னலாக அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி, இமோஷ்னலாக அவங்க எந்த வகையிலையும் பாதிக்கப்படாமல் ஒரு மனநிறைவான ஒரு விளையாட்டு செஷனாக அது இருக்கிறது தான் நல்லது. இதை நம்ம குழந்தைங்களுக்கு முதலேருந்து சொல்லித்தரும்போது அவங்க ஒரு ஆரோக்கியமாக ஒரு பெட்டை கையாள பழகுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரொம்ப நெருக்கமாக போய் கட்டி பிடிச்சிக்கிறதெல்லாம் நம்ம நிறைய இன்ஸ்டாலெலாம் பார்த்துருப்போம், யூடியூப்லலாம் பார்த்துருப்போம், குட்டிங்கெல்லாம் கட்டி பிடிச்சிருக்கோம், அந்த நாய்க்குட்டிகள் வந்து பழகிருக்கோம். ஆனால் எல்லா நாய்களும் அந்த மாதிரி இருக்காது. எல்லா நாய்களும் வந்து அரவணைப்பு விரும்பாது. அப்போ நம்ம குழந்தைக்கு தெரியாது. அப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து வளர்க்குறோன்னா, ஒன்று நம்ம பிள்ளைங்க குட்டி குழந்தைங்க இருக்குன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நாய் வந்து நம்ம வளர்க்கணும். இல்லைன்னா விதமான நாய்களுடைய சுபாவம் என்னங்கிறத நம்ம சொல்லி பழகணும். எப்பயுமே ஒரு விஷயத்தை பற்றின ஒரு தெளிவு பிறந்துருச்சுன்னு சொன்னால் நம்ம கையாளுறதும் சுலபமாக இருக்கும். அதே மாதிரி பயம் அப்படிங்கிறதுலாம் இல்லாமல் ரொம்ப தெளிவாகவும் ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழலாகவும் அந்த இடத்த நம்ம உருவாக்க முடியும். இதெல்லாம் நம்ம கவனத்தில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு சிறந்த நண்பனாக நம்முடைய செல்லப்பிராணி இருக்கும். நம்ம செல்லப்பிராணிக்கு ஒரு உற்ற தோழனாக நம்ம குழந்தைங்க இருப்பாங்க. நன்றி.
எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.